வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள MADRAS CARS. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸில் இந்த ஷோரூம் இருக்குது. ஆல்ரெடி இங்கேருந்து நாம ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். அதே மாதிரி இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்காக இன்றைக்கி நாம இங்கே வந்திருக்கோம். இன்றைக்குமே நீங்கள் இங்கே என் பின்னாடி பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் ஒரு 40லேருந்து 50 கார்ஸ் இருக்குது. அதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1,30,000 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து எங்கள் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அதில் என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளூ கலர் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,02,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வெல் மெயின்டெனன்ஸ், ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி தான். வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வண்டியில் நமக்கு எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த எஸ் கிராஸில் வந்து கிடையாது. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துருது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாப் மாடல் வெஹிக்கிள் தான். நமக்கு டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen வந்துடும். ஏசி வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எந்த எஸ் கிராஸ்க்கு MADRAS கார்ஸ்லேருந்து கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல் வண்டி 6 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. MADRAS கார்ஸுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இங்கே MADRAS கார்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து லோன் அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு MADRAS கார்ஸ்லேருந்து கிடைக்கும். இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ப்ரௌன் கலர். இது வந்து 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. வெல் மெயின்டெனன், ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. அண்ட் வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. 2016 மாடல் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நமக்கு இந்த ப்ரைஸில் இருந்துமே வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. Alloy wheel original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்துருது. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளூ கலர் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. வண்டியுமே வந்து ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. எந்த ஒரு டேமேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த எஸ் கிராஸில் வந்து நம்ம பார்க்கவே முடியாது. வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த எஸ் கிராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 7 லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 7 லட்சம் ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோஸும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்து இந்த வண்டியில் வந்துருது. இந்த லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹியூண்டை கிரெட்டா வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, ரெட் கலர். இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,42,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து ஹியூண்டை கிரெட்டால SX model. Alloy wheel original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டியும் வெல் மெயின்டைன், வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு கிடையாது. இந்த கிரெட்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 9 லட்ச ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. 2017 மாடல் வண்டி 9 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் சேஃப்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோஸும் பவர் விண்டோஸ் வந்துருது. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி இருக்குது. டச் ஸ்க்ரீனுமே வந்து original company fitted touch screen வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹியூண்டை கிரெட்டா நம்மக்கிட்ட இருக்குது, ஒயிட் கலர் வண்டி. அண்ட் இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,35,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. TN 01 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். 5 சீட்டர் வண்டி. வண்டி வந்து நீங்கள் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. அண்ட் இந்த கிரெட்டா வந்து கிரெட்டாவில் டாப் மாடல் வெஹிக்கிள் தான், SX optional variant. நமக்கு ஃபியூச்சர் வைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா ஃபியூச்சர்ஸுமே வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. Alloy wheel original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. டச் ஸ்க்ரீனுமே original company fitted touch screen இருக்குது. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துட்டு சேஃப்டிக்குமே இந்த வண்டியில் மொத்தம் வந்து நமக்கு 6 ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிரெட்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 9 லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 16 மாடல் 9 லட்சம் ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மஹிந்திரா பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி, அடுத்து இப்போ ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Ford EcoSport white colour வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து TN 58 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள ஒரு வெஹிக்கல் தான். வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள ஒரு வெஹிக்கல் தான். இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பிராண்ட் நியூவாக தான் வந்து வண்டியுமே வந்து வச்சுருக்காங்க. 2020 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,05,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈகோ ஸ்போர்ட்டில் இது வந்து டாப் மாடல் வெஹிக்கல் தான். ஏன்னா இந்த வண்டியில் நமக்கு சன்ரூஃபும் கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்க்ரீன்ஸுமே வந்து நமக்கு டச் ஸ்க்ரீன் வந்திருக்கு. சேஃப்டிக்கு 6 ஏர் பேக் வந்து இந்த வண்டியில் வந்துருது. அலாய்வீலுமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டர் அலாய் கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அண்ட் இந்த ஈகோ ஸ்போர்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 9,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் வெஹிக்கிள் இது, 9,50,000 இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, அடுத்து வந்து நாம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு சப் காம்பேக்ட் எஸ்யூவி. இதுக்கு முன்னாடி வந்து ஹியூண்டை பிராண்ட்லேருந்து வந்து ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி பார்த்தோம். இப்போ அடுத்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி ஃபோர்டு பிராண்ட்லேருந்து இருக்குது. Ford EcoSport silver colour வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,24,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Mid size SUV, 5 seater vehicle இந்த வண்டி. அலாய்வில் எல்லாமே original company fitted alloy, tyre condition நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டியுமே நமக்கு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கிடையாது. அண்ட் இந்த ஈகோ ஸ்போர்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 6 லட்சம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துருது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் வந்து நீங்கள் இங்கே வந்து பார்க்குறீங்க, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் வண்டியோட இன்டீரியர்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக வந்து இன்டீரியர்ஸும் நமக்கு கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீனும் கூட நமக்கு இந்த வண்டியில் வந்து வந்துருது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள இந்த ஈகோ ஸ்போர்ட் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 6 லட்சம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மஹிந்திரா பொலிரோ நியோ வந்து நம்ம கிட்ட இருக்குது. சில்வர் கலர், TN 60 Theni ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள ஒரு வெஹிக்கிள். ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து ஒரு புது வண்டி தான், நியூ மாடல் தான். 2022 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 64,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 seater vehicle, brand new vehicle தான். இந்த ஒரு டேமேஜ், ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து நமக்கு கிடையாது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 11,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் வந்துடுது. அண்ட் இந்த வண்டி வந்து பொலிரோ நியோலோ டாப் மாடல் வெஹிக்கிள் தான். 2022 மாடல், 11,50,000 இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் 7 சீட்டர் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஈகோ வந்து நம்ம கிட்ட இருக்குது, சில்வர் கலர். இது வந்து 2021 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 98,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு 90 to 95% நல்ல கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியிலுமே நமக்கு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்து நமக்கு இந்த ஈக்கோவில் வந்து கிடையாது. நீங்களே வீடியோவில் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. Original company fitted spare and பெயிண்டோடவே வந்து நமக்கு இந்த ஈக்கோ வந்து இருக்குது. அண்ட் இந்த வண்டியோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 21 மாடல் வண்டி 5,25,000 இந்த ஈக்கோக்கு வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்டோ வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,00,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. வெல் மெயின்டெனன்ஸ் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்டோவில் இது வந்து LXI model base variant vehicle. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 1,95,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரெனால்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெனால்ட் பல்ஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இதோட டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,00,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நாலுமே வந்து நமக்கு பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில் நமக்கு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வந்து நமக்கு இந்த வண்டி அப்படியே மெயின்டெனன்ஸில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 2,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துருது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் வந்து வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து சேஃப்டி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி இப்போ ரீசெண்டாக தான் வந்து சர்வீஸும் கூட பண்ணியிருக்காங்க. எடுக்கிற கஸ்டமர்ஸ் வந்து ஒரு 7-8,000 கிலோமீட்டர்ஸ்க்கு சர்வீஸ் கூட பண்ண வேண்டியதே இல்லை. அப்படியே வந்து எடுத்து வண்டி வந்து ஓட்டிக்கலாம். 2,75,000 இந்த ரெனால்ட் பல்ஸுக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. செவர்லெட் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்டில் கூட எடுத்துகிட்டு வந்திருக்க ஒரு வெஹிக்கிளும் கூட இதுதான். செவர்லெட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஸ்பார்க் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ரெட் கலர். இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், வெறும் 48,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து வண்டி வந்து மொத்தமே வந்து ரன் ஆகியிருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க ஒரு வெஹிக்கிள் தான். இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து நீங்கள் பார்க்கலாம், வெல் மெயின்டைன் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த ஸ்பார்க் வந்து நம்ம கிட்ட இருக்குது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கிறது 2,20,000 கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2015 மாடல். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,20,000 கோட் பண்ணியிருக்காங்க.